Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வெளிவந்திருக்கக்கூடிய தேர்தல் ரிசல்ட்ல ஒரே நாள்ல பல திருப்பங்களை பார்க்க முடியுது. பாஜகவுடைய கூட்டணியில ஒரே நாள்ல மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்குது. இப்போ இந்த நடந்து முடிஞ்சிருக்க இந்த தேர்தல் ரிசல்ட்ல வந்து பல சுவாரஸ்யமான தகவல்கள், பல தகவல்கள் நமக்கு இப்போ கிடைச்சிருக்குது. அந்த பல சுவாரஸ்யமான தகவல்களுடைய தொகுப்பு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நேற்று நடந்த அந்த பல இடைத்தேர்தலோட ரிசல்ட்ல வந்து கர்நாடகாவில் 3 தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான ரிசல்ட் வந்தது. அந்த 3 தொகுதிகளில் சன்னப்பட்னாவுடைய தொகுதி ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. ஏன்னா அங்க கர்நாடகாவுடைய குமாரசாமியோட தொகுதி அது. குமாரசாமி வந்து நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தலில் வந்து தன்னோட எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு அவர் அங்க எம்பி அந்த தேர்தலில் நின்றாரு. அந்த இடத்துல மாண்டியா தொகுதியில் நின்று ஜெயிச்சாரு. ஜெயிச்சதுக்கு பிறகு பாஜக சார்பில் ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்புமே கொடுத்திருக்காங்க. அப்போ அவர் தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சதால அங்க ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு இந்த சென்னப்பட்னாவுடைய தொகுதியில. இந்த சென்னப்பட்னாவுடைய தொகுதியில குமாரசாமி என்ன செஞ்சார்னா தன்னோட மகனை கொண்டு வந்து நிறுத்தினாரு. நிக்கில் குமாரசாமி அவரோட பேரு. தன்னோட மகனை கொண்டு வந்து நிறுத்தினாரு. ஆனா அந்த இடத்துல நிக்கில் குமாரசாமி ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்காரு. இப்ப அந்த சென்னப்பட்னாவோட தொகுதியில காங்கிரஸ் ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. காங்கிரஸோட வேட்பாளர் இருக்கக்கூடிய யோகேஸ்வர் ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னா அந்த நிக்கில் குமாரசாமிக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது. ஏன்னா அவங்க தாத்தா தேவகவுடா முன்னாள் பிரதமரா இருந்திருக்கிறாரு. தாத்தா ஒரு பிரதமர், அப்பா குமாரசாமி ஒரு முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவர் ஒரு ஒன்றியத்துல ஒரு அமைச்சராகவும் இருக்கிறாரு. அப்ப இவ்வளவு பெரிய குடும்ப செல்வாக்கு, ஒரு அரசியல் செல்வாக்கு இருந்துமே இந்த இடத்துல குமாரசாமியோட குடும்பம் தோற்கடிக்கப்பட்டிருக்கு. அவருடைய மகன் நிக்கில் குமாரசாமி தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாரு. இங்க காங்கிரஸ் ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. கர்நாடகாவுடைய மக்கள் தெளிவா அவங்களுடைய ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எந்த ஒரு குடும்ப பாரம்பரியமோ மற்ற இதுமா பார்க்காம தொகுதிக்கு என்ன தேவைன்றத அந்த கர்நாடக மக்கள் சரியா புரிஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கர்நாடகாவில் இன்னொரு தொகுதியோட இடைத்தேர்தல் சிக்காவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதி சிக்காவி பார்த்தோம்னா பசவராஜ் பொம்மை இருக்கார்ல, பாஜகவுடைய பசவராஜ் பொம்மை முன்னாள் முதலமைச்சரா இருந்தாரு. இந்த பசவராஜ் பொம்மையோட ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிக்காவி தொகுதி அப்படிங்கிறது இது பெரிய அளவுல லிங்காயத் சமூக மக்கள் வாழக்கூடிய தொகுதி. லிங்காயத்துக்கு அடுத்து இஸ்லாமியர்கள் அதிக அளவுல, லிங்காயத்தும் இஸ்லாமியர்கள் இந்த 2 பேர் மட்டும் தான் இங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மக்கள் தொகையா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ லிங்காயத் சமூகத்துடைய ஓட்டை வச்சு பசவராஜ் பொம்மை இத்தனை நாள் அங்க ரொம்பவே செல்வாக்கூட இருந்தாரு. பசவராஜ் பொம்மையும் கடந்த லோக்சபா தேர்தலில் தன்னோட எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு எம்பியா நின்று அங்க ஜெயிச்சிட்டாரு. இப்போ அந்த தொகுதி ராஜினாமா செய்யப்பட்டதால பசவராஜ் பொம்மையும் தன்னோட மகனை கொண்டு வந்து நிறுத்தினாரு. அப்ப நீங்க நல்லா பாருங்களேன், இந்த பாஜக கூட்டணி இவங்க தான் வாரிசு அரசியலுக்கு அடிப்படை இவங்க தான் வச்சிருக்காங்க. அப்போ பசவராஜ் பொம்மை தன்னுடைய மகனா இருக்கக்கூடிய பரத் பொம்மையை கொண்டு வந்து இந்த சிக்காவா தொகுதியில வந்து நிறுத்த வைக்கிறாரு.
பார்த்தோம்னா பரத் பொம்மை ஒரு படுதோல்வி அடைஞ்சிறாரு. அந்த இடத்துல காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு இஸ்லாமியர் அந்த இடத்துல நிக்க வச்சு ஜெயிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய யாசர் அகமது கான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர். காங்கிரஸ் இந்த இடத்துல முன்னெடுத்தது ஒரு ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. ஏன்னா பாஜக வந்து இஸ்லாமியரோட ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருந்துகிட்டு இந்த லிங்காயத் சமூகத்தோட ஓட்டு தேவைன்னு சொல்லி பல வகையில பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா அந்த லிங்காயத் சமூக மக்கள் எங்களுக்கு தர வேண்டிய இடஒதுக்கீடு கூட நீங்க இப்ப எங்களுக்கு முறைப்படி தரமாட்டீங்க, ஆனா எங்களை வச்சு மத பிரச்சாரம் மட்டும் நீங்க பண்றீங்க, இந்த மதத்தை நான் தான் காப்பாற்ற போறேன்னு சொல்லி மத பிரச்சாரத்தை வாய் பிரச்சாரம் மட்டும் தான் பண்றீங்களே தவிர இந்த மதத்துக்கோ மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு நீங்க எதுவுமே செய்யறதில்ல, லிங்காயத் சமூகத்து மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே நீங்க செஞ்சு தரதில்லைன்னு சொல்லி லிங்காயத் சமூக மக்கள் பாஜக மேல ஒரு வெறுப்புல இருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் சரியா முறையில பயன்படுத்தி லிங்காயத் சமூக மக்கள், இஸ்லாமியர்கள் நம்ம எல்லாரும் ஒற்றுமையா தான் இந்த இந்தியாவை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் ஒரு ஒற்றுமையை மையப்படுத்தி அந்த இடத்துல பிரச்சாரம் செஞ்சதால லிங்காயத் சமூக மக்களோட ஓட்டம் கிடைச்சது. அங்க யாசர் அகமது கான் சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் வேட்பாளரை நிக்க வச்சு அவரு மூலியமா இஸ்லாமியரோட ஓட்டம் கிடைச்சதால இந்த இடத்துல காங்கிரஸ் ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இதுவுமே இந்த தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்ததா ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு, ஒருத்தர் Maharashtra வில் இருக்கக்கூடிய வெர்சோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி. இந்த வெர்சோவா எலெக்ஷன்ல வந்து அங்க Maharashtra ல ஓரளவுக்கு பிரபலமா இருக்கக்கூடிய, இன்ஸ்டாகிராம்ல சோசியல் மீடியாவில் பிரபலமா இருக்கக்கூடிய அஜாஸ் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஆசாதி சமாஜ் கட்சி சார்பில் நிற்கிறாரு. இந்த அஜாஸ் கான் இவர் யாருன்னு பார்த்தோம்னா, இவரு அங்க மும்பை ஹிந்தியில நடந்த பிக் பாஸ் ஷோ, அந்த பிக் பாஸ் ஷோல ஒரு பார்ட்டிசிபேட் அங்க இருந்திருக்கிறாரு. அந்த பிக் பாஸ் மூலியமா அது ரொம்ப பிரபலமானாரு. அதுக்கடுத்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதால கிட்டத்தட்ட 5.5 மில்லியன் 55 லட்சம் மக்கள் இவரை ஃபாலோ பண்றாங்க. 55 லட்சம் பார்வையாளர்கள், 55 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாரு. அப்பேற்பட்ட நபர் அங்க போய் தேர்தலில் போய் நிக்கிறாரு. அவரு பாஜக கூட்டணியில இல்ல, காங்கிரஸ் கூட்டணியில இல்ல, தனியா போய் நான் போய் ஒற்றை கால் தான் நிப்பேன்னு சொல்லி ஆசாதி சமாஜோட போய் நின்றாரு. ஆசாதி சமாஜ் கட்சியில போய் ஒரு போய் வேட்பாளர் நிற்கிறாரு. 55 லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்கக்கூடிய நபர், அவர் வாங்கின ஓட்டு எவ்வளோனா வெறும் 155 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. இந்த 155 ஓட்டு வாங்குறதுக்கு தானே இவ்வளவு உருண்டு பிறண்ட அப்படிங்கிற மாதிரி. இதுல என்னன்னா நோட்டாவை விட குறைவா ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அந்த தொகுதியில நோட்டா வாங்கின ஓட்டுன்னு பார்த்தோம்னா 1298 ஓட்டு நோட்டா மட்டுமே வாங்கியிருக்குது. ஆனா இவர் 55 லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்கக்கூடிய பிக் பாஸ்ல புகழ்பெற்ற ஒருத்தர், இவர் ஆசாத் சமாஜ் கட்சி சார்பில் போட்டிட்டு வெறும் 155 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அப்போ நீ எவ்வளோ ஒரு பிரபலமா, நீ சோசியல் மீடியாவில் பிரபலமா இருக்கலாமே தவிர, சோசியல் மீடியாவில் லைக்ஸ் வாங்கலாமே தவிர, ஆனா அது எல்லாமே இங்க ஓட்டுகளா மாறாது அப்படிங்கிறதுக்கு இது மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா அண்ணாமலை எல்லாம் பாத்தீங்கன்னா, அண்ணாமலை ஒரு பதிவு போட்டாருன்னா சட்ட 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 அங்க ஆர்டி ஏறும், அங்கங்க மனம் பயங்கரமா லைக்ஸ் எல்லாம் ஏறும். ஐயோ இவ்வளவு லைக்ஸ் எல்லாம் வருதப்பா, இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்குப்பா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா ஒரே நபரால 10 லைக்ஸ் போட முடியும், ஒரே நபரால 10 ஆர்டி பண்ண முடியும், ஆனா ஒரே நபரால இங்க 10 ஓட்டு போட முடியாது. அதுதான் இங்க கலை யதார்த்தம். ஏன்னா இங்க சீமானுக்குமே நம்ம ஊர்ல இது பொருந்தும். சீமான் பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி போட்டாருன்னா அவரோட தம்பிகள் மாஞ்சி மாஞ்சி ஷேர் பண்ணுவாங்க. அடடா அடுத்த முதலமைச்சர் நாங்க தான்டா, எங்க அண்ணன் ஆச்சு, இந்த மாநிலம் என் கையில சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சீமான் இங்க டைலாக்ல பேசுவாரு. இதெல்லாம் சோசியல் மீடியாவில பேசலாம், சோசியல் மீடியா லைக்ஸ் வருமே தவிர, அந்த லைக்ஸ் எதுவுமே ஓட்டா மாறாது. இங்க மக்கள் ஓட்டு போடும் போது சிந்திச்சு ஓட்டு போடுவாங்க. என் மாநிலத்துக்கு யார் வந்தா சரியா இருக்கும், யார் ஜனநாயக ரீதியா அந்த நாட்டை சரியா கொண்டு போவாங்கன்னு சொல்லி மக்கள் சிந்திச்சுதான் வாக்களிப்பாங்களே தவிர லைக்ஸும் ஆர்டியும் இங்க களத்துக்கு உதவாது அப்படிங்கிறது இங்க திரும்ப ஒரு தடவை நிரூபணமாயிருக்கு. ஓகே, இறுதியா பார்த்தோம்னா பாஜகவுடைய கூட்டணியில ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. தேர்தல் ரிசல்ட் வந்த மறுநாளே அந்த கூட்டணியில ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இப்போ Maharashtra வுடைய தேர்தல் ரிசல்ட் பார்த்தோம்னா 288 தொகுதிகளில் 234 பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுல பாஜக தனித்து மட்டுமே 132 இடங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. Maharashtra வை பொறுத்த வரைக்கும் அங்க மெஜாரிட்டி தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க 145 இடங்கள் ஜெயிச்சா போதும். பாஜக தனியா மட்டுமே 132 இடங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ பாஜகவுக்கு இன்னும் பெரும்பான்மைக்கு தேவை வெறும் 13 இடங்கள் தான். அப்போ இந்த 13 இடங்கள் இருக்கும்போது இங்க பாஜகவோட வேட்பாளர் தான் முதலமைச்சரா வருவாரு அப்படிங்கிறது இங்க எழுதி கொடுத்த ஒரு விஷயமா ஆயிப்போச்சு. இப்போ ஏக்நாத் ஷிண்டே வந்து இல்ல நான் தானே இத்தனை வருஷமா இங்க முதலமைச்சரை கண்டினியூ பண்ணேன், அதை வச்சு தானே இந்த பேர் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் டிமாண்ட் பண்றதா ஒரு பேச்சு அடிப்படுது. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டேயோட மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே அவர் நேற்று ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, மக்கள் வந்து எங்க ஆட்சியோட சாதனையை பார்த்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க, எங்களுடைய ஆட்சி வந்து மக்களுக்கு என்ன தேவை, பெண்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி சரியான முறையில் நாங்கள் அந்த ஆட்சியை கொண்டு போனோம், அதோட வெளிப்பாடு தான் மக்கள் வந்து இந்த ஒரு ஓட்டு அளிச்சிருக்கிறாங்க, அதனாலதான் இப்பேற்பட்ட ஒரு வரலாறு காணாத பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். அதனால இப்ப யார் முதலமைச்சரா வரலாம் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா என்னோட தந்தை தான் திரும்ப முதலமைச்சரா வரணும், எங்க அப்பா ஏக்நாத் ஷிண்டே தான் திரும்ப முதலமைச்சரா வரணும்னு அவருடைய மகன் சொல்றாரு. அப்போ அவரோட இந்த வார்த்தை மூலியமாவே கூட்டணிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. ஆனா பாஜக 132 இடங்கள் அவங்க தனியாவே ஜெயிச்சிருக்கிறதால பாஜக தேர்ந்தெடுக்கிறவங்க தான் முதலமைச்சர் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இனிமே ஏக்நாத் ஷிண்டேவோட தயவு பாஜகவுக்கு தேவை கிடையாது. அவங்க எல்லா இடங்கள்லயுமே அவங்களோட யுக்தி இதுதான், ஒருத்தர் தயவால அங்க உள்ள காலை வச்சு நுழைவாங்க, அதுக்கடுத்து அவங்க மூலியமா ஒரு ஆளா அங்க உருவாகுவாங்க, அவங்கள விட ஒரு கட்டத்துக்கு மேல உயர்ந்து வருவாங்க, அவங்களோட வளர்ந்ததுக்கு அப்புறம் இவங்களை வளர்ந்து வந்த ஏனியை ஒட்டுமொத்தமா தட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து இவங்க அங்க கால் பதிப்பாங்க. இதுதான் பாஜக ஒரு அரசியல் ஃபார்முலா. அதுதான் இங்கேயுமே ஆகும். இப்ப ஏக்நாத் ஷிண்டேட்ட போயிட்டு நாங்க தான் முதலமைச்சர் அப்படிம்போம், இல்லைங்க நான் தான் முதலமைச்சர் ஆகிறோம்னு ஏக்நாத் ஷிண்டே சொன்னார்னா நீ கிளம்பு ராஜா காத்து வரட்டும் அப்படின்னு தட்டி விட்டுருவாங்க. ஏன்னா இன்னும் 13 தான் அவங்களுக்கு தேவை. ஏக்நாத் ஷிண்டே இந்த டிமாண்டுக்கு ஒத்து வரலன்னா கூடவே அஜித் பவார் இருக்கிறாரு. அஜித் பவார் கிட்டத்தட்ட 41 இடங்கள் ஜெயிச்சிருக்கிறாரு. ஏக்நாத் ஷிண்டே 57 இடங்களை ஜெயிச்சிருக்கிறாரு. அஜித் பவார் கிட்ட 41 சீட் இருக்குது. அந்த 41ல இருந்து 13 தான் உங்களுக்கு தேவை. அப்ப அஜித் பவார் இருந்தாப்பா நீ துணை முதலமைச்சர் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த சீட்டை வாங்கிட்டா இங்க ஈஸியா பாஜகவில் ஆட்சி அமைக்க முடியும். அதனால இங்க ஏக்நாத் ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் அவரால் ஓவர் டிமாண்ட் எல்லாம் காட்ட முடியாது. மிஞ்சி போனா துணை முதலமைச்சர் பதவி கேட்கலாம். ஆனா அந்த துணை முதலமைச்சர் பதவியே பாஜக தருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா 13 சீட்டு தான் தேவைங்கிறதால அதை வச்சு துணை முதலமைச்சர் கொடுப்பாங்கன்றதெல்லாம் அங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதனால பாஜக தேர்ந்தெடுக்கிறவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். இங்க இந்திய கூட்டணி சார்பில் இவங்க வந்து அதானி மோடி இந்த கூட்டணி வந்து ஒரு மோசடி பண்ணிட்டாங்க, ஒரு குளறுபடி பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும், ஆனா அங்க பிராக்டிக்கலா களத்துல வந்து இன்னொரு விஷயமும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த Maharashtra வுல RSS தீவிரமா களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். இது இந்திய கூட்டணிக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பாடம் தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த லோக்சபா தேர்தலில் இதே Maharashtra வில் பாஜக ஒரு கடுமையான தோல்வியை சந்திச்சாங்க. உத்தரப்பிரதேசல தோல்வியை சந்திச்சாங்க. மத்திய பிரதேசத்துல அவங்க எதிர்பார்த்த ஓட்டு கிடைக்கல. ராஜஸ்தான்ல எதிர்பார்த்த ஓட்டு கிடைக்கல. அது காரணம் என்னன்னா அங்க இடங்கள்ல RSS கள வேலை எதுவுமே செய்யல. ஏன்னா பாஜக அவங்க வளர்ந்து நாங்க வந்து வளர்ந்துட்டோம், இனி எங்களுக்கு RSS தயவு தேவையில்லைன்னு சொல்லி JP Nadda ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு. அப்ப அந்த டைம்ல RSSல ஒரு திருப்தி, ஒரு அதிருப்தி ஏற்பட்டு மோடி வந்து ஒரு தன்னிச்சையா செயல்படுறாரு, வாஜ்பாய் மாதிரி மோடி செயல்படலன்னு சொல்லி ஒரு அதிருப்தி ஏற்பட்டு லோக்சபாவுடைய தேர்தலில் RSS கள வேலை எதுவுமே செய்யல. ஆனா இந்த Maharashtra வுடைய தேர்தல் அப்படி கிடையாது. காரணம் என்னன்னா Maharashtra வில் தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் பாஜகவுடைய முகம். அப்போ தேவேந்திர ஃபட்னாவிஸ்ங்கிறவரு RSS உடைய மிக முக்கியமான ஒரு நபர், RSS பெரிய நெருக்கம் கொண்ட ஒரு நபர். அப்ப அவருக்காக இங்க RSS என்ன செஞ்சாங்க? ஏன்னா நாக்பூர் அங்கதானே இருக்குது. RSS களத்துல இறங்கி எல்லா தொகுதியிலுமே ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணதால இங்க பாஜக இவ்வளவு பெரிய வெற்றி பெறறதுக்கு RSS ஓட உழைப்பும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இந்திய கூட்டணி அவங்களோட கள வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா இப்ப இவங்களுடைய பாஜக RSS இவங்களுடைய கள வேலை எப்படி இருக்கும்? நம்ம இந்துக்கள் நம்மளெல்லாம் வந்து பிரிஞ்சு போனா நம்மளை வெட்டிடுவாங்க, அவங்க இஸ்லாமியர்களுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க, கிறிஸ்தவ மதமாற்றம் பண்றான், நம்மளை எல்லாம் அனாதையாக்குறாங்க, மதமாற்றம் பண்றாங்கன்னு சொல்லி இப்படி பொய்யான விஷயங்களை வச்சுதான் மக்கள் கிட்ட ஒரு வெறுப்பை தூண்டி தான் இவங்களோட பிரச்சாரம் இருக்கும். ஆனா இங்க உண்மையை பேசக்கூடிய இந்திய கூட்டணி இந்த அளவுக்கு அவங்க ஃபீல்டு ஒர்க் செய்யறது இல்லை. அவங்க வந்து சீட்டு பங்கீடு, யார் இந்த இடத்துல கெத்த காட்டுறது, இதுலயே தான் அவங்க கவனம் இருக்கே தவிர மக்களை போய் அவங்க அணுகிறது இல்லை அப்படிங்கிறதா இங்க கலை யதார்த்தம். அதனால மக்களை அணுகி கிரவுண்ட் ஒர்க் பண்ணி களத்துல நின்று ஒற்றுமையா நின்றா மட்டும்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத இந்திய கூட்டணி இனியாச்சும் பாடம் படிக்கணும். ஓகே, இப்போ அந்த Maharashtra வை தாண்டி ஜார்க்கண்ட்ல நடந்த ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஜார்க்கண்ட் மக்கள் இந்த இடத்துல ரொம்ப தெளிவா வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. எப்படி கேரளாவில் பிரியங்கா காந்திக்கு அந்த வயநாடு தொகுதி மக்கள் ரொம்ப தெளிவா வாக்களிச்சு கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்காங்க. ராகுல் காந்தியாச்சும் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ராகுல் காந்தியை விட அதிக அளவுல இங்க பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கேரளா மக்கள் சேட்டன், கேரளா சேட்டன்கள் படித்த மக்கள் அப்படின்றத இந்த இடத்துல நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் இங்க ஜார்க்கண்டோட மக்களும் அவ்வளவு தெளிவா வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா ஜார்க்கண்ட்ல பல வகையான வேலை செய்யப்பட்டுச்சு. அந்த முதலமைச்சர் கைது செய்யப்பட்டாரு, இடியை வச்சு பல வகையான ரெய்டு நடத்தப்பட்டுச்சு. அதுக்கடுத்து அந்த நேரத்தில் அவர் ஜெயிலுக்கு போகும்போது யாரை முதலமைச்சரா வச்சாரோ அந்த நபரை பாஜக தூக்குனாங்க. அந்த நபரை தூக்குனா பழங்குடியோட ஓட்டு கிடைச்சிரும் அப்படிலாம் பிளான் பண்ணாங்க. இப்படி என்னென்னோ பிளான் பண்ணாங்க. தேர்தலோட நேரத்தில் அமித்ஷா அங்க போய் பல இலவசங்களை வாரி தெளிச்சாரு. இலவசங்களுக்கு எதிரானது பாஜக, இலவசங்கள் நாட்டை சீரழிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக ஜார்க்கண்ட்ல போய் இலவசத்தை பல ஆஃபர்கள் அள்ளி தெளிச்சாங்க. ஆனா இது எதுக்குமே, இந்த மாய வார்த்தைகள் எதுக்குமே ஜார்க்கண்ட் மக்கள் இடம் கொடுக்காம ரொம்ப தெளிவா வாக்களிச்சாங்க. இடி, சிபிஐ மாதிரி இவ்வளவு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவீங்க, இங்க மக்களை மத ரீதியா பிரிப்பீங்க. ஏன்னா ஜார்க்கண்ட்லயும் அதானே செஞ்சாங்க. பங்களாதேஷ்ல இருந்து இஸ்லாமியர்கள் உள்ள போந்து ஜார்க்கண்ட் ஆக்கிரமிக்கிறாங்க, உங்களை எல்லாம் இஸ்லாமியர்களை மதம் மாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் ரொம்ப தெளிவா வச்சாங்க. உங்க கையில ஆட்சி இருக்கு, உங்களோட கோடி மீடியா இருக்குன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நீங்க பொய்யை பரப்புவீங்களான்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த பொய்களுக்கும் அந்த ஒட்டுமொத்த அராஜகத்துக்கும் ஜார்க்கண்ட் மக்கள் ஒரு தெளிவான பதிலடி கொடுத்து இந்த ஜார்க்கண்ட்ல பாஜகவுக்கு இடமே கிடையாது அப்படின்ற ஒரு தெளிவான முடிவு எடுத்தாங்க.
அப்போ இதுல புரியுறது என்னன்னா, அந்த கல்வி ரீதியா மக்களை கல்வி ரீதியா ஒரு சித்தாந்த ரீதியா மக்களை தெளிவுபடுத்தினா மட்டும்தான் இந்திய கூட்டணி இனிமே சாதிக்க முடியும். அதை விட்டு உங்களுடைய தனிப்பட்ட கெத்தை காட்டுறதுக்கு, உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய சீட்டை காட்டுறதுக்காக நீங்க களத்துல நின்றீங்கன்னா உங்களால கடைசி வரைக்கும் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த தேர்தல் உணர்த்தக்கூடிய ஒரே பாடம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.